வணக்கம். இப்போ நம்ம வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் ஸ்வீட் பார்க்கலாமா? திரட்டுப்பால். இது கிறிஸ்மஸ் ஸ்பெஷல்னு வேணாலும் வச்சுக்கலாம். ஒரு லிட்டர் ஃபேட் மில்க் எடுத்திருக்கேன், full fat full fat milk. கொஞ்சோண்டு வந்து குங்குமப்பூ வாசனைக்கு ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு ஒரு ஸ்பூன் ஏலக்காய், கொஞ்சம் நெய் ஒரு குட்டி கப்பு, அப்புறம் ஒரு நூற்றம்பது கிராம் வெல்லம். Thanks to Home Cooking Tamil for the recipe. So இப்போ வந்து நான் கொஞ்சம் இந்த குங்குமப்பூவில் என்னோட அடிஷன். ஸோ இப்போ நம்ம அந்த ஒரு லிட்டர் பாலை அடுப்பில் சிம்மில் நல்லா கொதிக்க வச்சுட்டு இந்த தண்ணியில் இந்த வெல்லத்தை வந்து கரைச்சிக்க போகிறோம். பால் ஓரளவுக்கு லைட்டாக வத்தின உடனே இந்த கரைச்ச வெல்லத்தை விட்டுட்டு அது நல்லா சுருங்கி வரும்போது நம்ம வந்து ஏலக்காய் போட்டு அந்த சுடுபால்லே கொஞ்சம் ஊற்றி குங்குமப்பூவை கரைச்சி அதில் விட்டுட்டு நல்லா திரண்டு வரத்துக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி நெய் கொட்டி கலர் இறக்க போகிறோம். இது தமிழ்நாட்டு கல்யாணங்களில் சீரில் வைக்கக்கூடிய ஒரு ஐட்டம் இது. பெண் பார்க்கறதுலேருந்து ஆரம்பித்து ஆக்சுவலாக நிச்சயதார்த்தத்துக்கு தான் எங்கள் சைடில் வைப்பாங்க, both Mahesh side and our parents side. So நிச்சயதார்த்தத்துலேருந்து ஆரம்பித்து கல்யாண சீர்லேருந்து ஆரம்பித்து எவ்ரி டைம் அந்த தலை கார்த்திகை, தலை தீபாவளி, அதுக்கப்புறமா வந்து எல்லா சீருக்குமே இது வந்து ஃபர்ஸ்ட் இந்த ஐட்டம் இருக்கும். அதுக்கப்புறம் தான் பாக்கி பழம் பாக்கு வெத்தலை பாக்கு. ஸ்வீட்னா அது திரட்டு பால் தான். பிறந்த வீட்டிலேருந்து பொண்ணுக்கு போகிற சீரில் ஃபர்ஸ்ட் ஸ்வீட் ஐட்டம். ஸோ இது வந்து நம்ம ஒரு லிட்டர் பாலை வந்து நம்ம காய்ச்சிக்கலாம். இதில் விட்டுட்டு பார்க்க. இப்போ பாலை வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கோங்க. அது நல்லா ஆட படிய படிய கலந்து விடணும். இந்த மாதிரி கரண்டி தான் அதுக்கு கரெக்டாக இருக்கும். அப்படி நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கலாம். ஓகே, இப்போ இந்த தண்ணியில் நம்ம வெல்லத்தை கரைச்சிக்கலாம். நல்லா கரையட்டும். கரைஞ்சப்புறம் பார்க்கலாம். பாருங்க, இது பால் பாதியாக சுருங்கிடுச்சு. இப்போ நம்ம வெல்லத்தை கரைச்சி வச்சுருக்கோம். இந்த வடிகட்டி வச்சு நான் வந்து இதுக்கு தேவையான வெள்ளை கரைசலை ஊற்றிட்டு பார்க்கலாம். ஸோ இது நல்லா திரிஞ்சு அந்த திரண்டு, அதான் திரட்டு பால், அந்த பால் ஏடும் அந்த வெல்லமும் திரண்டு வரத்துக்கு ஹாஃப் அன் ஹவர் ஆகும். சிம்மில் வச்சு தான் ஸ்லோவாக கலரணும். நம்ம கலரிட்டு அது திரண்டு வரும்போது ஏலக்காய் பொடி, நெய், குங்குமப்பூ போடும்போது பார்க்கலாம். பாருங்க எந்த அளவுக்கு சுருங்கிடுது. இப்போ நம்ம இந்த குங்குமப்பூ விட்டுக்கலாம். விட்டுண்டு தேவையான ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். ரொம்ப போட்டுறாதீங்க, அது டேஸ்ட் எடுத்துரும். ஸோ இப்போ வந்து இது நல்லா கலரி விட்டுக்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் நெய் போட்டிருக்கேன். இது நல்லா திரண்டு வரணும். இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆகும். ஆன அப்புறம் ஃபினிஷ் பண்ணிக்கலாம். சீரில் வைக்கக்கூடிய முதல் ஐட்டம்ங்கிறது வந்து வெல்லம் போட்ட திரட்டு பால். சர்க்கரை போட்டிங்கன்னா அது பால்கோவா, ஓகேவா? அது வேற மெத்தட், அது இன்னொரு நாள் பார்க்கலாம். ஸோ இது வந்து எவ்ரி சீர் நிச்சயதார்த்தத்துல தொடங்கி கல்யாணம், சீமந்தம், குழந்தை பிறப்பு, காது குத்து, அதுக்கப்புறம் வரிசையாக போய் எண்பதாம் கல்யாணம் வரலையும் தமிழ்நாட்டு சீரில் ஃபஸ்ட்டு இடம்பெறக்கூடிய ஐட்டம் வந்து இந்த திரட்டுப்பால். கட்டாயம் ட்ரை பண்ணுங்க. குங்குமப்பூ போடணும்னு அவசியம் இல்லை. நான் ஆசைக்கும் டேஸ்ட்டுக்கும் ஒன்று போட்டிருக்கிறேன். கொஞ்சமாக போட்டால் போதுமானது. ஆவின்ல தான் வாங்கணும்னு அவசியம் இல்லை. பத்து வாட்டி வாங்க சாப்பிட்ற இடத்துல ஒரு வாட்டி நம்மளும் வீட்டில் ட்ரை பண்ணலாம். இதுவரையிலையும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பிரியா மகேஷ் கிச்சன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அன்புடன் உங்கள் பிரியா மகேஷ்.
உண்மையாக கடையில் கிடைக்கிற மாதிரியே திரட்டுப்பால் கிடச்சிருக்கு. இது மாதிரி பண்ணி பார்த்துட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.